சீக்கிரம் சீக்கிரம்
சீக்கிரம் கொண்டு போங்க.
சீக்கிரம் சீக்கிரம்.
அட மெதுவா, ரொம்ப ரத்தம் போயிடுச்சு போல இருக்கு.
அட மெதுவா மெதுவா,
சீக்கிரம் பண்ணுங்க.
ஆனா இது எப்படி நடந்துச்சு?
மெதுவா கொண்டு போங்க,
டாக்டர்,
மெதுவா கொண்டு போங்க.
மெதுவா கொண்டு போங்க.
இங்க கூட்டம் கூட வேண்டாம், ஓகே?
அண்ணி எங்களை கால் பண்ணி கூப்பிட்டது நல்லதா போச்சு. இதெல்லாம் எப்படியாச்சு? உங்களுக்கு எதுவும் அடிபடலையே?
நான் வந்து அண்ணே பார்க்குக்கு வெளியில அவருக்காக காத்துட்டு இருந்தேன். அவர் பார்க்கிங்க்கு போனாரு, ஸ்கூட்டரை எடுத்துட்டு வர. ரோட்ல குழிய அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
அண்ணி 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 பயப்படாதீங்க.
தைரியமா இருங்க. இந்தாங்க தண்ணி குடிங்க. ஆ, இத புரிஞ்சுக்கவே கஷ்டமா இருக்கு. இந்த ஊர்ல குழி இருக்கா இல்ல குழிக்குள்ள ஊர் இருக்கா? எங்க பார்த்தாலும் குழி தோண்டி வச்சிருக்காங்க. தண்ணி குடிங்க. அந்த பேஷண்ட்டுக்கு இதை கொடுத்துடுங்க. பேஷண்டோட குடும்பத்துல இங்க யார் இருக்கீங்க?
நாங்க தாங்க.
ஆ, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்ல. இந்த மருந்தை வாங்கிட்டு வாங்க.
இந்தாங்க, இதை வாங்கிட்டு வாங்க.
சரிங்க, நான் வரேன்.
ஆ சரி, நாம போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
சரி வாங்க. ஆ சரி. அண்ணா, இந்த மருந்துகளை கொஞ்சம் கொடுங்க.
ஆ ஒரு நிமிஷம். இந்தாப்பா இதை கொடுப்பா. நிலமை ரொம்ப மோசமாக இருக்குன்னே. மார்க்கெட்டை நம்பவே முடியலை. மேலே ஏறும் கீழே இறங்கும்னு தெரியாது. லாபம்லாம் காற்றுலேயே கரைஞ்சு போகுது.
மஞ்சு மேடம், உங்க போர்ட்ஃபோலியோ கூட ரொம்ப ஹிட்டா இருக்காது இல்ல? நீங்க உங்க பொண்ணோட கல்யாணத்தை ரொம்ப நல்லா பண்ணீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா தம்பி, உங்களுக்கு தெரியாதா? அட்வைஸ் சரியா கிடைக்கும் போது இந்த சின்ன சின்ன ஏற்ற இறக்க எல்லாம் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தாது. எல்லாம் நல்லா நடக்கும்.
இந்தாங்க சார் நானூறுபா.
அட இல்ல இல்ல, நான் கொடுக்குறேன்.
இந்த நான் கொடுக்குறேன், இந்த நான் எடுக்கிறேன், இந்த நான் கொடுக்குறேன்.
இருங்க, நான் கொடுக்குறேன், கொடுக்குறேன்.
அட இருங்க.
சர்மாஜி நமக்காக நிறைய செஞ்சிருக்காரு.
ஆ
அவருக்கு பயன்படும்படியா இருந்தோம்னா அதை விட பெரிய விஷயம் வேற என்ன இருக்க போது? இந்தாங்க.
இந்த பேஷண்ட் ஒரு செலிபிரிட்டியா? Doctor
Don't worry, patient நல்லா இருக்காரு. நல்ல விஷயம் என்னன்னா நீங்க சரியான நேரத்துல கொண்டு வந்ததுதான்.
thank you ma'am. Ma'am, நாங்க அவரை இப்ப பார்க்கலாமா?
இப்பதான் இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்கோம். கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்கள பார்க்கலாம்.
Okay ma'am.
நீங்க என்ன பண்ணணும்னா,
மேம், வார்டு நம்பர் ரெண்டுல உங்களை டாக்டர் கூப்பிடுறாங்க.
ஓகே, நீங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
நீ உட்காரு.
ஆ, உட்காருங்க, இந்தாங்க.
அட இல்ல இல்ல, வேணாம் வேணாம்.
கொஞ்சோண்டு.
அப்புறம் சர்மாஜி, எப்படி இருக்கீங்க?
நான் டவுன் பட் நெவர் அவுட். அப்புறம் சுக்லா, நீ ஒன்னும் பயப்படலையே?
மார்க்கெட்டை நினைச்சு இல்ல, ஆனா நிச்சயமா உங்க ஆக்சிடென்ட்டை நினைச்சு பயந்தேன்.
அட நீ வேற.
நாங்க எல்லாரும் பயந்துட்டோம். இந்தாங்க, இத வாங்கிக்கோங்க.
அட வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், போதும்.
எப்படி இருக்கீங்க மிஸ்டர் சர்மா?
ஆ ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நைட்ல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு விஷயத்த ஒத்துக்கணும், உங்களுக்கு ரசிகர்களுக்கு பஞ்சம் இல்ல.
அட இதெல்லாம் இவங்களோட அன்பு தான்.
எப்படி இருக்கீங்க சர்மாஜி?
அம்மா, நீங்க இங்க?
ஆமாம்மா, எனக்கு காலையில தான் தெரிஞ்சது. இவரை பார்க்க வந்துட்டேன். இவர்தான் ராஜன் குமார் சர்மாஜி, நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்.
ஓ, இவர்தான் சர்மா அங்கிளா?
ஆ
உங்க அப்பா போன அப்புறம் சின்ன தம்பி மாதிரி இவர்தான் அறிவுரை தந்தாரு. உன் படிப்பு அப்புறம் கரியரோட ஜேர்னிலையும் இவரோட பங்கு ரொம்ப பெருசு.
அட
நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் உங்களை பத்தி.
அப்போ இப்ப எப்படி இருக்கீங்க?
இப்ப நல்லா இருக்கேன். Same philosophy in life as in investing. இந்த சின்ன சின்ன தடங்களுக்கெல்லாம் பயப்படக்கூடாது, உறுதியா இருக்கணும், அவ்வளவுதான்.
இனிமே அறிவுரை இல்ல, ரெஸ்ட் எடுங்க சர்மாஜி.
<laughs> கண்டிப்பா.
பேஷண்ட் பாக்குறதுக்கு ரொம்ப பேர் வெளியில காத்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, நிச்சயமா.
அட என்ன இது?
Take care.
எல்லா ஹீரோக்களும் ஹீரோக்கள் மாதிரி இருக்க மாட்டாங்க.
மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படியுங்கள்.